vinayagar துளசிக்கு சாபம் கொடுத்த கதை உங்களுக்கு தெரியுமா? ஒருமுறை vinayagar காவேரி நதிக்கரையில் கடுமையான தவம் செய்து கொண்டிருந்தார். vinayagar தனது யோகத்தில் முழுமையாக மூழ்கியிருந்தார். அதே நேரத்தில் துளசி தேவி அங்கு வந்தார். துளசி தேவி யமதர்மனின் மகள் ஆவார். துளசி தேவி விஷ்ணுவின் தீவிர பக்தர். ஒரு நாள் விஷ்ணுவை வணங்கிவிட்டு வரும் நேரத்தில் விநாயகரின் அழகிய உருவத்தைக் கண்டார். அவர் விநாயகரின் பெரிய கண்கள் மற்றும் பளபளப்பான தோற்றத்தைக் கண்டு மெய் மறந்தாள். துளசி விநாயகரைக் கண்டு கவரப்பட்டு அவரிடம் திருமணமாக வேண்டுமென விரும்பினாள். அப்பொழுது துளசி தேவி விநாயகரிடம், இப்படி ஒரு அழகிய தோற்றம் கொண்ட மனிதன் தவம் செய்யாமல் திருமணம் செய்து வாழ்ந்தால் நல்லது என்று கூறினாள். vinayagar அமைதியாக இருந்தார். துளசி தேவி மீண்டும், என்னுடைய காதலானாக நீங்கள் இருக்க வேண்டும், நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று கூறினாள். துளசியின் வார்த்தைகளை கேட்டதும் vinayagar கோபமடைந்தார். நான் ஒரு யோகியானவன். நான் வாழ்க்கை முழுவதும் யோகத்திலும் தவத்திலும் ஈடுபட்டிருப்பேன். நீ என்னுடைய தவத்தில் குறுக்கீடு செய்தாயே என கூறினார். விநாயகரின் வார்த்தை துளசியை கோபமடைய செய்தது. கோபத்துடன், உன்னால் வாழ்நாள் முழுவதும் திருமணம் செய்து கொள்ள முடியாது என சாபமிட்டாள். vinayagar கோபத்தின் உச்சநிலைக்கு சென்று, நீ மானிடப் பெண்ணாக இருக்க மாட்டாய், நீ ஒரு செடியாக மாறுவாய். அது மட்டுமில்லாமல் எந்த திருமண நிகழ்விலும் உன்னை பயன்படுத்த மாட்டார்கள் என்று சாபம் அளித்தார். துளசி இதை கேட்டவுடன் உணர்வு பிரசரம் அடைந்தாள். அவள் விநாயகரைத் தொழுது, மன்னித்து விடுங்கள், தவறாக பேசிவிட்டேன், எனக்கு மன்னிப்பு தாருங்கள் என்று கண்ணீரோடு வேண்டிக் கொண்டாள். vinayagar துளசியின் மன்னிப்பு வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு தனது சாபத்தை தளர்த்தினார். நீ உலகில் புனிதமான செடியாக மாறுவாய். உன் இலைகள் விஷ்ணுவுக்கும் கிருஷ்ணருக்கும் மிகவும் பிரியமானவையாக இருக்கும். எல்லா பூஜைகளிலும் உன்னை பயன்படுத்துவர். ஆனால் எனது பூஜையில் மட்டும் உன்னை பயன்படுத்த முடியாது என்று கூறினார். துளசி புனிதமான செடியாக உலகம் முழுவதும் புகழ் பெற்றது. துளசி விஷ்ணு மற்றும் கிருஷ்ணருக்கு பரிமாறப்படும் புனிதமான இலைகளாக மாறின. பெருமாளின் திருமஞ்சனத்திலும் வைஷ்ணவ வழிபாட்டிலும் துளசியை பயன்படுத்துவது வழக்கமாக மாறியது. விநாயகரின் சாபத்தினால் எந்த விநாயகர் பூஜையிலும் துளசி இலையை பயன்படுத்த மாட்டார்கள்.